வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கோவைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கோவைக்காயில் அதிக அளவிலான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. 100 கிராம் கோவைக்காயில் 18 கலோரிகள் இருக்கு. மொத்த கொழுப்பு 0.1 கிராம், பொட்டாசியம் குறிப்பிடத்தக்க அளவு, கார்போஹைட்ரேட், கால்சியம் தேவையான அளவு, தினசரி தேவையான அளவில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, இரும்புச்சத்து உள்ளிட்ட பலவிதமான நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகமாக இருக்கு. கோவைக்காய் பெரும்பாலும் ரத்த சர்க்கரையினுடைய அளவை நிர்வகிக்கிறதுக்கும் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம், பிபி ப்ராப்ளத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக எடுத்துக்குவாங்க. ஆனால் அதை தவிரவும் இன்னும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் கோவைக்காயில் நிரம்பி இருக்கு. நிறைய நோய்களை அது குணப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. ஸோ எந்தெந்த நோய்களை கோவைக்காய் குணப்படுத்துது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம கோவைக்காய் எடுத்துக்கலாம். அதாவது கோவைக்காய் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு அமிர்தத்தை போன்றது கோவைக்காய். பாகற்காய் எந்த அளவுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துதோ அதை விட 2 மடங்கு கோவைக்காய் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். ஆயுர்வேத மருத்துவத்தில் கோவைக்காய் அதனுடைய இலை, தண்டு என அனைத்து பாகங்களுமே நீரிழிவு நோய்களுக்கான மருந்தாக தான் பயன்படுத்தப்படுது. ஹோமியோபதி மருத்துவத்தில் கூட நீரிழிவு நோய்களுக்காக பயன்படுத்தக்கூடிய பல மருந்துகளில் கோவைக்காயினுடைய இலைகள் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால பிளட்ல சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடுவதற்கும் சுகர் ப்ராப்ளமே உங்களுக்கு வராமல் நீங்கள் இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும் கோவைக்காய் எடுத்துக்கலாம். கோவைக்காய் இலை அதனுடைய நிறைய பாகங்களையும் மருத்துவ நன்மைகளுக்காக பயன்படுத்திக்கலாம். உடல் பருமனை குறைக்கக்கூடியது கோவைக்காய். கோவைக்காய்களில் ஆன்டி ஒபிசிட்டி பண்புகள் இருக்கு. இது கொழுப்பு செல்கள் கடினமான கொழுப்பு திசுக்களாக சேருவதற்கு முன்பு அடிப்போசைட் திசுக்களாக இருக்கும்போது தடுத்து எரிக்கக்கூடிய வேலையை செய்யுது. இதனால கொழுப்பு சேர்க்கை தடுக்கப்படுவதோடு உடல்ல ஏற்கனவே தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே இது வந்து கரைக்கும். குறிப்பாக அடிவயிற்று பகுதியில் தேங்கியிருக்கக்கூடிய கடினமான கொழுப்புகளை எரித்து அந்த தொப்பை மற்றும் உடல் எடையை குறைக்கக்கூடிய வேலையை வந்து கோவைக்காய் வந்து நமக்கு செய்யும். ஸோ குறிப்பாக நம்மளுடைய உடல் எடையை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னா எந்த விதமான பக்க விளைவுகளையும் இல்லாமல் குறைக்கும் போது பசியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்காக அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஆனால் ஊட்டச்சத்து அதிகம் தரக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஸோ அது போல ஒரு உணவு தான் கோவைக்காய். அதனால் கோவைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது பசி வந்து கண்ட்ரோல் ஆகும். நம்ம தேவையில்லாத அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளாக சாப்பிடாம குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்குவோம். அந்த உணவுகள் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்பு சத்துக்களை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கொழுப்பு ஆற்றலாக மாறிச்சு அப்படின்னா நாம நம்மளுடைய உடலுடைய பக்க விளைவுகளை நம்ம குறைச்சிக்கலாம். அதுக்கு தான் நம்ம கோவைக்காய் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதீத உடல் சோர்வை தடுக்கக்கூடியது கோவைக்காய். சிலருக்கு லேசாவது ஏதாவது வேலை செஞ்சாலே அதிகமாக உடல் சோர்வு அடைஞ்சிருவாங்க. சிலர் எப்போதுமே அதிக சோர்வாகவே இருப்பாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா இரும்பு சத்து பற்றாக்குறை தான். இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அது நமக்கு அந்த இரும்பு சத்து பற்றாக்குறையை நீக்கி ரத்த சிகப்பணுக்களை கரெக்டான லெவலில் வைக்கும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான இருக்கும் லெவலில் இருக்கும்போது ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை சப்ளை பண்ணும். ஸோ ஆக்சிஜன் சப்ளை உடம்பு ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். நமக்கு இந்த உடல் சோர்வு ஏற்படுவது, ஒரு வேலையில் கவனமின்மை, இருக்குது அப்படின்னா அதை வந்து சரி பண்ணிக்கிறது, இது எல்லாத்தையுமே நம்ம எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. அதாவது நமக்கு வந்து உடல் சோர்வு, உடல் பலவீனம், தலை சுற்றல், மயக்கம், வாந்தி, இந்த மாதிரி அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய்களுக்கான அந்த அறிகுறிகள், உடல் சோர்வு எல்லாத்தையும் நம்ம குறைச்சிக்கலாம். ரத்த சோகையும் உடல் சோர்வையும் நீக்குவதற்கு இரும்புச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய கோவைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. நரம்பு மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது கோவைக்காய். கோவைக்காய் நீரில் கரையக்கூடிய விட்டமின்களான விட்டமின் பி அதிகமாக கொண்டிருக்கு. ஸோ இந்த பி விட்டமின்கள் எல்லாமே நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கக்கூடியது தான். ஸோ நர்வ் சிஸ்டத்தை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணக்கூடியது தான் இந்த விட்டமின்ஸ் எல்லாமே. அப்போ நரம்பு செல்களை இது பலப்படுத்தி ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைத்து ஒட்டுமொத்த நரம்பு மண்டலத்தையே நமக்கு பலப்படுத்தக்கூடியதாக இருக்கு. அதனால நீங்கள் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்திக்கணும். எந்த விதமான நரம்பு தளர்ச்சி போன்ற கை கால்கள் ஏற்படக்கூடிய தளர்ச்சி, மயக்கம் ஏற்படுவது, உடல் சோர்வடைவது, இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கணும். உங்களுடைய நர்வ் சிஸ்டம் ஒட்டுமொத்தமாக ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கோவைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் கொண்டது கோவைக்காய். கோவைக்காயில் சபோனின்கள், அல்கலாய்டுகள், ஸ்டீராய்டுகள், ஃப்ளவனாய்டுகள், கிளைகோசைடுகள் ஆகியவை வந்து செறிவான அளவில் இருக்குது. இவை அனைத்துமே நமக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸாக கொடுக்கும். அதாவது அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை கொடுத்து அடிக்கடி நம்மளுடைய இது உணவுகளை சேர்த்துட்டு இருக்கும்போது உடலில் இன்ஃப்ளமேஷன்ஸ்கள் ஏற்படாமல் தடுத்துக்கலாம். உடலில் ஏற்படக்கூடிய ஒவ்வாமை பிரச்சனைகளை தடுத்துக்கலாம். ஒவ்வாமை நமக்கு மீண்டும் வரவே வராது. நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குறைத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு இருக்கிறதால நாள்பட்ட நோய்களினுடைய தன்மையை, தீவிர தன்மையை எதிர்த்து போராடலாம். மூட்டு வலி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இதயம் சார்ந்த பிரச்சனை, புற்றுநோய் சார்ந்த பிரச்சனை, இது போல் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதிரி நாள்பட்ட நோய்களை எதிர்த்து போராடி அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய தன்மையை நமக்கு கோவைக்காய் கொடுக்கும். தொடர்ந்து கோவைக்காய் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.